இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆதிரன் தங்கக்குட்டி என்ன பண்ணுறான்னு. டபிள்யூ டபிள்யூ போட்டால் போதும். எந்த கையில் பிச்சைக்கறியாட்டா?
பிச்சைக்காரி உங்க பையன் துணிங்க.
பையன் துணியா?
கொழுப்பு எடுத்துட்டு வர.
எங்கே தடபுல வாங்கிட்டு வந்தது பூரா வேஸ்ட்டு. அடங்க ஒக்க மக்கா, இன்னைக்கு தான் ஏதோ உருப்படியான வேலை வாப்பியாட்டுக்குது.
கொழுப்பு எடுத்து வர.
பல வருஷமாக சொல்லி சொல்லி இப்போ தான் தங்கமயில போட்டு படாதவாடு பண்ணிட்டு இருக்கிறாங்க போட்டு குட்டி தங்கத்தை.
தலை குளிக்கிறதாங்க.
பின்னாடி நல்லா இருக்கணும்ல. இப்ப அப்படி போட்டு இது பண்ணா தான் பின்னாடி நல்லா இருப்பான்.
அதான் அதான் குழம்பு ரொம்ப பிடிச்ச குழம்பு நம்மளுக்கு.
ஜம்முன்னு இருக்குது. ஆமா, இன்னும் சூடாக விட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்டா இருக்கும்.
ஆமாம் பாருங்க.
மாமா
தங்க
என்ன சாமி காலையிலே குளிச்சுட்டு நீட்டாக தடபுடலாக ரெடி பண்ணிட்டு இருக்கிறீங்க?
எங்கே தடபுல வாங்கிட்டு வந்தது பூரா வேஸ்ட்டு.
வாழைப்பூ இத்தனை பிரண்டையும் எங்களை ஏமாற்றிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க,
பூரா முத்தல்.
பூரா முத்தல். இந்த பாவக்காய் போன வாரம் வாங்கிட்டு வந்ததா, இதுவும் வீணாக போச்சு. இன்னைக்கு நிறைய வேஸ்டேஜ்.
ஆமாம், பூ பாதி பூ வேஸ்ட்டு.
ஆமாங்க, இங்கே பாருங்க, ஒரு பூ எத்த சோடு இருந்துச்சு, அதில் வந்தது இவ்வளோதாங்க. அதனால இப்போ
இன்னும் கண்ணில் பார்த்ததெல்லாம் வாங்கக்கூடாது.
ஆமாம், அந்த பழக்கத்தை முதல்ல நீங்கள் இது பண்ணணும். எதை பார்த்தாலும் நல்லதுன்னு சொல்லிட்டு போய் போய் வாங்கி வாங்கி வச்சிட்றீங்க.
வாங்கிட்டு கடைசியில் பூரா பூரா முத்தல், வேலைக்கே ஆகாது.
ம் ஆமாங்க, பிரண்டையில் ஒரு துளி கூட வந்துட்டு நல்ல இதே இல்லைங்க. அந்த பிஞ்சு தானே போடுவோம் சட்னிக்கு, அந்த பிஞ்சே இல்லை.
ஆமாம், என்ன பண்ணுறது இப்போ? என்ன பண்ணலான்னு இது துளி உண்டுதான் வந்துச்சு வாழைப்பூவு.
ம் ம் வாழைப்பூ.
சரின்னு சுண்டக்காய் வாங்கிட்டு வந்தேனா, சுண்டக்காய் வாங்கி நல்லா இருந்து சுண்டக்காய் குழம்பு, வாழைப்பூ பொரியல்.
ம் வாழைப்பூ பொரியல். எங்கள் மாமா புளிக்குழம்பு வைப்பார், சூப்பராக இருக்கும்.
அது இன்னைக்கு வைக்க போகிறோம்.
ம் அதை எப்படி செய்கிறாருன்னு பார்க்கலாங்க.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் பாதியோட வீடியோ எடுக்க மறந்துட்டேன். வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயமும் தேங்காய் பூவும் வறுத்து எடுத்துக்கணும் சுண்டக்காய் குழம்புக்கு. இப்போ சுண்டக்காய் குழம்பு இன்றைக்கி எப்படி பண்ண போகிறோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இப்படி மாதிரி வறுத்துட்டு நம்ம மிக்சியில் இதை வந்து தனியாக அரைச்சி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சுண்டக்காய் குழம்புக்கு எண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயம் போட்டாச்சு. வெந்தயம் போட்டு நம்ம சின்ன வெங்காயம், பூண்டு, வெங்காயம் வணங்கினோடனே தக்காளி 2 போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி ஓரளவுக்கு வணங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம சுண்டைக்காய் போட்டுக்கலாம். இந்த டைமில் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாருங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு தேங்காய் வெங்காயமும். இந்த டைமில் வந்து நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் கொட்டிக்கலாம். ஆச்சி குழம்பு மிளகாய்த்தூள் வாங்கிட்டு வந்தேன். இவ்வளோ கொட்டிட்டு ஃப்ரெண்ட்ஸ், இந்த டைமில் வந்து புளி கரைசல் ஊற்றிக்கலாம். புளி தான் மெயினு, புளி தான் ரொம்ப மெயினு. அப்புறம் இது கடைசியாக இது ஊற்றணும். இப்போ நல்லா கொதி வரட்டுங்க. அதுக்குள்ளே இதுக்குள்ளே வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடியெல்லாம் கழுவி ரெடியாக வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம இதை ஊற்றிடலாம். பாருங்க, சுத்தமாக ஊற்றியாச்சு. இது நல்லா கொதிக்குட்டு பார்த்தீங்கன்னா உப்பு மட்டும் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆதிரன் தங்கக்குட்டி என்ன பண்ணுறான்னு WWE போட்டால் போதும், பார்த்துட்டே இருப்பான் கம்முன்னு. காயத்ரி என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். துணி துவைக்கிற வேலையில் இறங்கிட்டியா?
அலசிட்டேன்.
எந்த கையில் பிச்சைக்கறியாட்டா?
பிச்சைக்காரியா? உங்க பையன் துணிங்க.
பையன் துணியா?
கொழுப்பு எடுத்துட்டு வரேன்.
இல்லை, அதுக்கு வச்சுட்டு நீ நிற்கும் போது அப்படி தெரியுது பிச்சைக்கறி மாதிரி.
கொழுப்பு எடுத்து வர விட்டா தட்டை கொடுத்து நாலு வீடு போயிட்டு வந்துருவீங்களாட்டுக்கு நீங்களே.
சரி, சமையல் ரெடி. தனியாக வச்சிடலாமா தம்பிக்கு?
ஆ வச்சிடலாம் சாமி.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மணக்க மணக்க சுண்டக்காய் குழம்பு தயார். ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக கொத்தமல்லி தழை போட்டேன். பாருங்க, வாழைப்பூ பொரியல். இது பாருங்க, நேற்று நைட் செஞ்ச சிக்கன். நேற்று நைட் தேங்காய் போடல, இப்போ தேங்காய் போட்டு சூடு பண்ணி வச்சுருக்கேன். சாப்பாடு வச்சு ரசம் வைக்கணும். பாருங்க, நான் வரைக்கும் எங்கே வாட்டிருந்தேன், இப்போ இந்த பக்கம் திரும்பிட்டா.
நான் பேசங்காட்டி என் மூஞ்சி பார்த்துட்டு இருக்கேன்.
ஆமாம், அடங்க ஒக்க மக்கா, இன்னைக்கு தான் ஏதோ உருப்படியான வேலை வாப்பியாட்டுக்குது.
ஆ? கொழுப்பு எடுத்து வர.
பல வருஷமாக சொல்லி சொல்லி இப்போ தான் இந்த வேலையை பார்க்குறா.
இன்னைக்கு தான் வந்து ஞான உதயம் வந்திருக்கு.
பாருங்க, தேங்காயை வேஸ்டான தேங்காயெல்லாம் கட் பண்ணி காய வச்சுட்டுக்கிறா பாருங்க.
கட் பண்ணி. ஆமாங்க.
இந்த மாதிரி ஒரு மாதம் காய வச்சுன்னு வை, 3 லிட்ரு எண்ணெய் எடுக்கலாம்.
ம். ஆமா, நம்மளுக்கு ஒரு மூடி தான் யூஸ் பண்றோம்.
தேங்காய் எண்ணெய் இங்கேயே இருக்குது செக்கில் ஆட்டுற பக்கம் கொண்டு போய் கொடுத்தோம்னா ஆட்டி கொடுத்துருவாங்க.
ஒரு மூடி ஆமா.
அது போக புண்ணாக்கு எத்தனை பெனிஃபிட்டு.
ஆ இருக்குது.
அப்புறம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, இந்த மூடி ஒரு மூடி வந்து உடச்சிட்டு ஒரு மூடிக்கு வந்து உப்பு தடவி வச்சா கெட்டு போகாதுன்னு சொல்லியிருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
ரொம்ப நன்றி.
ம்.
நிறைய பேர் அதை பார்த்து பயனடைஞ்சிருப்பாங்க.
ஆமாங்க.
நாங்களும் இனிமேல் அந்த மாதிரி பண்ணுறோம்.
கண்டிப்பா.
இன்றைக்கி தான் அதிசயமாக ஒரு தேங்காய் உடச்சி முழுசாக முடிஞ்சிருக்குது.
முழுசா முடிஞ்சிருக்கு. ஆமா.
கறிக்கும் போட்டால் அப்புறம் குழம்பு வச்சா குழம்புக்கும் ஒரு மூடி தேவை, அப்புறம் பொரியலுக்கு நல்லா சரியாக போச்சு.
ஒரு மூடி தேவைப்படுது. ம். ஆமா.
தங்கமயிலே, தண்ணி காஞ்சிருச்சா?
மாமா தண்ணி காஞ்சிருச்சு மாமா. இங்க பாருங்க, ஆவி பறக்குது.
ஆவி பறக்கு போதுமா சூடு குடி தங்கிறது?
இல்ல இல்ல, இன்னும் நல்லா சூடாகணும். உலாவுனோம்னா சூடு குறைஞ்சு போயிடும்.
ம், குழம்பெல்லாம் டேஸ்ட் பார்த்தியா?
அதெல்லாம் பார்த்துட்டேன்.
எங்கே?
குழம்பு பாருங்க.
ம், சூப்பராக இருக்கா புளி குழம்பு?
ஜம்முன்னு இருக்குது.
ரொம்ப பிடிச்ச குழம்பு நம்மளுக்கு.
ஆமா, இன்னும் சூடாக விட்டு செம்ம டேஸ்டா இருக்கும்.
ஆமாம், பாருங்க, இது வாழைப்பூ பொரியல்.
இங்க வந்து ம் இது இங்கே
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வச்ச சிக்கன் குழம்பு,
நாட்டுக்கோழி குழம்பு, இங்கே ரசம்.
ரசம் வச்சுட்டேன்.
ம்
பாருங்க, இத்தனை விதமாக செஞ்சு கொடுக்குற இந்த நாய்க்கு கொழுப்பு ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்குது.
மாமா நீங்களே எல்லாம் செஞ்சிடுறீங்க, நான் என்ன வேலை மாமா செய்யறது?
வீடியோ எடுக்கிறதுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணுறியா?
அதுதான்
டெய்லி ஒரே மாதிரி வீடியோ போடுறேன்னு போர் அடிக்குதுங்க ஜனங்களுக்கு.
அவங்க தானே ரொட்டீன் விழாவே போடுங்க, இதுதான் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க.
போட்டால் அப்புறம் முதல் மாதிரி பார்க்க மாட்டேங்கிறாங்களே, என்ன பண்ணுறது? வேறு குடித்தாங்க கத்துறான் பாரு.
குட்டி தாங்க சவுண்ட் விடுறான்.
சரி போய் பாரு, நான் போய் அம்மா கூப்பிட்டு வந்துட்டா.
பாப்பாங்களாம் வரேன்னு சொன்னாங்க, பஸ்ல வராங்கிறாங்க. இன்னும் தெளிவா பேசல, கேட்டுட்டு சொல்றேன்.
இப்போ 12 மணி ஆக போகுது, அப்புறம் எப்போ வர்றது?
கூப்பிடுறேன் இப்ப.
ம் சரி. ம் மூஞ்சி வேறு
உட்காருங்கள்.
நல்லா எடுத்து வர, நீ உட்காரு, உட்காருங்கள் உட்காருங்கள்.
12 மணிக்குள்ள குளிக்க வைக்கணும். அதான் அவசர அவசரமாக இப்போ வேலை நடந்துட்டுருக்குது. தங்கமயில போட்டு படாதவாடு பண்ணிட்டு இருக்கிறாங்க போட்டு குட்டி தங்கத்தை.
தலை குளிக்கணும்.
பின்னாடி நல்லா இருக்கணும்ல. இப்ப அப்படி போட்டு இது பண்ணா தான் பின்னாடி நல்லா இருப்பான்.
ம்
அதான் அதாங்க. இப்போ என்ன பொடி போடுறீங்க?
எவ்வளோ பொடி,
தெவளப்பொடி.
தவளை பொடி. எனக்கு தவளை பொடினே தான் கேட்குது.
இவரு
எவ்வளோ எவ்வளோ பொடி.
தவளைப்பொடி தவளைப்பொடின்னே சொல்றாருமா. தெவளைப்பொடி இது போட்டா நலங்காம இருப்பாங்களாமா.
குழந்தைக்கு வந்து இந்த தவளை பொடி வந்து வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாட்டு மருந்து கடையில் கிடைக்கி.
ம்
30 ரூபா பாக்கெட்டு.
ஆமா. ம் டெய்லியுமே போட்டு குளிக்க வைக்கலாம்.
டெய்லியும் போட்டு குளிக்க வைக்கலாம்.
பால் வாசமெல்லாம் வராது குழந்தை மேல.
அந்த மாதிரி நலங்காது அந்த மாதிரிலாம் இருக்குது.
அம்மாவுமே போட்டு குளிக்கலாம்.
ம் நானும் போட்டு குளிக்கலாமா?
நீயும் போட்டு குளிக்கலாமா?
ம்
அவளும் போட்டு குளிக்கணும்.
எல்லாருமே போட்டு குளிக்கலாங்க.
என்ன
எல்லாம்
நல்லது.
உடனே அன்னை சொன்னோன்னு நீங்களும் எல்லாரும் போட்டுக்கலான்ருவீங்க.
அப்புறம் மாடு குளிக்கும்போது மனுஷனும் குளிக்கலாம்.
அம்மா எப்ப பார்த்தாலும் மாடு மாடுன்ட்டு இருக்காருமா நீங்க.
பால் மாடு,
நீங்க பால் மாடுன்னா அவர் காளை மாடு, அவ்வளோதான்.
கால் மாடு. ஆமாம் ஆமாம், ரிஷபராசிலேயே காளை மாடு தான் போட்டிருக்கு.
எப்படி பதிலு? ஆமா.
ஓகே ஓகே, பார்த்து குளிக்க வைங்க.
அவ்வளோதான், குளிச்சாச்சு. எடுத்துட்டு
இங்கே பாருங்க, இந்த வீடியோ இந்த படம் பாருங்க, நல்லா இருக்கும். குரங்கு படல்.
குரங்கு படம் சூப்பரா இருக்குது படம்.
எங்க நம்மளுடைய 90 கிட்ஸ்.
ஆமா, அதை பார்க்க பார்க்க ஒவ்வொரு ஞாபகம் உங்களுக்கு வந்து சொல்லிட்டே இருந்தீங்களா?
ஆமாம். இப்போ சாம்பிராணி இன்னைக்கு தான் சாம்பிராணி போடுறீங்க.
ஆமா.
அன்னைக்கு என்னமோ கொண்டாந்தீங்க பையில.
அது வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் போடணுங்க.
அது வந்து முடிதல் அம்மா புடிச்சு கொடுத்தாங்கல்ல, அதுவுமே யானை சாணம்மா.
ஆமாம்,
அது வந்து ஞாயிறு வியாழன் போக குடிக்கணும்.
சரி சரி. முடிதலை யானை சாணமா?
ஆ.
சரி சரி.
சாம்பிராணி போட்டு குளிச்சோன்னா.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக இன்றைக்கி டுடே பிளாக் எடுத்தாச்சு. பாருங்கள், விதவிதமாக சமையலும் பண்ணியாச்சு. இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாவக்காய் இல்லைன்னா கத்திரிக்காய், வெண்டைக்காய், இது மாதிரி எதை வேணால் வச்சு பண்ணலாம். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னையோட இந்த விளாக் முடியுது. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.